ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சித்திரை அமாவாசை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது சித்திரை அமாவாசை வருகிறது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று, செவன்த் மே செவ்வாய்க்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை என்றாலே பொதுவாக நம் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது, அவர்களுக்கு படையல் போட்டு வணங்குவது, இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். மிக அவசியமான ஒன்று. இவையெல்லாம் செய்ய தவறினால் நமக்கு பித்திரு தோஷங்கள், பித்திரு சாபங்கள் ஏற்படும். இதனால் என்ன ஆகும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மை இருக்காது, நிறைய தடைகள் இருக்கும், இவையெல்லாம் நீங்காது. எனவே தான் இந்த பித்திருக்களை வழிபட்டோமானால் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல வாழ்க்கையில் செல்வ வளங்கள் எல்லாம் நல்ல பெருகும். நல்ல ஒரு தினம். அதாவது நம் முன்னோர்கள் ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாள் பித்திருக்களுக்கென்றே ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அன்றைய அமாவாசை நாளில் நாம் பித்திருக்களை வணங்கி ஆக வேண்டும். அதுவும் இந்த சித்திரை அமாவாசை என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அமாவாசை. எப்படி என்றால் சித்திரை மாதத்தில் சூரியன் மேச ராசியில் இருப்பார். மேச ராசி என்பது சித்திரையில், அதாவது சூரியனுக்கு உச்ச வீடாகும். எனவே இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடு அவசியம். வருடத்தின் முதல் மாதம் முதல் அமாவாசை மிக முக்கியம். இதை தவற விடக்கூடாது. அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு கோயில் கரையில் சென்று, குளத்தங்கரையில் சென்று அந்த முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வது மிக அவசியம். ஏழை எளியவருக்கு தான தர்மம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், இதெல்லாம் செய்வது மிக அவசியம். அதன் பிறகு காக்காய்க்கு உணவளித்து விட்டு நாம் சாப்பிட வேண்டும். இவ்வாறு நாம் செய்து வந்தால்தான் நம்முடைய பித்திரு தோஷங்கள் நம்மை விட்டு நீங்கும். பார்த்தோமானால் பொதுவாக ஒருவருடைய ஜாதகம் பார்த்தோமானால் கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அவர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார். காரணம் நமக்கு தெரியாது. ஏன் இவர் கஷ்டப்படுகிறார், எல்லா கிரகமும் நல்லா இருக்கே என்று பார்த்தால் அவருடைய ஜாதகம் பார்த்தோமானால் பித்திரு தோஷங்கள் இருக்கும். அதாவது பித்திரு தோஷம், பித்திருக்களை வழிபடாமல் இருந்திருப்பார். இவையெல்லாம் தோஷங்களாக மாறி அவரை கஷ்டப்படுத்த வைக்கும். எனவே தான் ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் நன் நல்லபடியாக இருந்தாலும் இந்த மாதிரி தோஷங்கள் ஏற்பட்டு அந்த தடைகள் ஏற்படும். எனவே தான் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். நாம் மனப்பூர்வமாக வணங்கும் தெய்வம் கூட சற்று ஒதுங்கி தான் நிற்கும். எனவே தான் பித்திருக்கள் வழிபாடு நாம் அவசியமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் பித்திரு சாபம் தோஷங்கள் தான் ஏற்படும். முதலில் நாம் அதை செய்து அந்த பித்திரு காரியங்களை செய்து அந்த தடைகளெல்லாம் நீக்கி நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவைதான் நம்மை வாழ்க்கையில் உயர்த்தும். அந்த பித்திருக்களை சாந்தப்படுத்த வேண்டும்.
தர்ப்பணம் செய்து அந்த பித்ருக்களை சாந்தப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நமக்கு வாழ்க்கை உயர்வாகும். இந்த வருகிற ஏழாம் தேதி, மே மாதம் ஏழாம் தேதி சித்திரை மாத அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு மிக அவசியம் செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனிமோகன்.